ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சாஃப்டான ரவா கேசரி தாங்க பார்க்க போறோம். வீட்டில் ஏதாவது விசேஷனாலோ இல்லைன்னா பூஜை டைம்லயோ பிரசாதமா நம்ம வைக்கிறதுக்கு ஏதாவது டக்குன்னு ஸ்வீட் செய்யணும்னா இந்த கேசரி தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். ரொம்பவே சாஃப்டா நல்ல மாய்ஸ்சரா இருக்கிற மாதிரி கேசரி இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்ப ரொம்பவே டேஸ்டியான இந்த ரவா கேசரியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ரவா கேசரி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ரவை, சர்க்கரை, நெய்யோட அளவுகளை பாத்திரலாங்க. நான் இன்னைக்கு இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்து வச்சிருக்கேன். நம்ம நார்மலா உப்புமா செய்யற ரவை தான் எடுத்திருக்கேன். கேசரிக்குன்னே சன்னமா ரவை கிடைக்குது, அது வேணும்னாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்ல முக்கால் கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேங்க. அதாவது கால் கப் அளவுக்கு ஆயிலும் அரை கப் அளவுக்கு நெய்யும் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நெய்யை உருக்கி எடுத்து வச்சிருக்கேங்க. ஒன்றரை கப் அளவு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். இந்த அளவுகள்ல நீங்க வந்து கேசரி செய்யும் போது ரொம்பவே பெர்ஃபெக்டா கிடைக்குங்க, டேஸ்டும் டெக்ஸ்சரும். இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கேசரிக்கு தண்ணியை நம்ம சூடு பண்ணி தான் ஆட் பண்ணிக்க போறோம். அதுக்காக பாத்திரத்துல எந்த கப்ல ரவை எடுத்தோமோ அதே கப்ல மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா குங்குமப்பூ வந்து சேர்த்துக்கிறேன். ஃபிளேவருக்காக தான் ஆட் பண்ணிருக்கேன். இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்ப தண்ணியை நம்ம அப்படியே ஸ்லோ ஃபிளேம்ல அடுப்புல வச்சிடலாம். தண்ணி நல்லா சூடாகிறக்குள்ள மற்ற ப்ராசஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தண்ணி அப்படியே மூடி வச்சிடலாங்க, நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த மாதிரி தண்ணியை சூடுபடுத்திட்டு நம்ம கேசரி கிளறும் போது ரொம்ப சாஃப்டா கிடைக்கும். பேன்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற நெய்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து சேர்த்துக்கலாங்க. பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சையெல்லாம் உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. முந்திரி நல்லா பொன்னிறமா மாறி திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்புனதுக்கு அப்புறமா இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். ரவையையும் இந்த நெய்யோடவே வறுத்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சிட வேண்டாம். நம்ம இந்த ப்ராசஸ் செஞ்சு முடிக்கிற வரைக்குமே ஸ்டவ் வந்து மீடியம்க்கும் லோ ஃப்ளேமுக்கு தான் இருக்கணும். இப்போ நல்லா வறுத்துக்கிறேன். ரவையை வறுத்துட்டு இருக்கும் போதே எக்ஸ்ட்ராவா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அந்த நெய்யிலேயே ரவை நல்லா வறுபடணுங்க. நல்லா வாசமும் வரணும், ரவையோட நிறமும் மாறணும். பாருங்க, ரவை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியா ரவையை வறுத்ததுக்கு அப்புறம் இதுலயே நம்ம சூடு பண்ணி வச்சிருக்கிற தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. ரவையை நல்லா வறுத்துருக்கிறனால சுடு தண்ணி சேர்த்தோடனே நல்லா கெட்டியாகும். இப்போ இதோடவே கலருக்காக கொஞ்சமா எல்லோ ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான், நீங்க வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க பிளெயினாவே செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, நல்லா கலந்து கலந்து விட்டுக்கோங்க. ஸ்லோ டு மீடியம் ஃப்ளேம்லயே தான் ஸ்டவ் இருக்கணும், ஹை ஃப்ளேம்ல இருக்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்துட்டேன்.
தண்ணி எல்லாத்தையும் பாருங்க ரவா நல்லா உறிஞ்சிருச்சு, ரவையும் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவு சர்க்கரை கரெக்டான ஸ்வீட்னஸ்ல இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் பத்தாதுன்னா நீங்க ஒன்னே முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்த்தோன்னே அப்படியே நீர்த்த மாதிரி ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். கரண்டிலேயே நல்லா வந்து இந்த மாதிரி உடச்சி விட்டு உடச்சி விட்டு கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்க, நல்லா கலந்துட்டே இருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மூணு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாம். பச்சை கற்பூரம் சேர்க்கறனால நமக்கு இந்த கோயில் எல்லாம் வாங்கி சாப்பிடும்போது தெய்வீக மனம்ல இருக்கும். கேசரி சாப்பிடும் போது அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்குங்க. இருந்தா ஆட் பண்ணிக்கோங்க, அதிகமா சேர்த்துற வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சுல இருந்து ஏழு நிமிஷம் ஆகுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட கலந்து விட நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீதி இருக்கிற நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கிட்டே இருக்கேன். நம்ம நெய் ஊத்த ஊத்த நல்லா அப்சர்வ் ஆகி கேசரி நல்லா சுருண்டு வரும். பாருங்க, நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மீதி இருக்கிற நெய்யையும் நான் முழுசாவே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கலந்துக்கிறேன். பாருங்க, நல்லா அப்சர்வ் ஆகி கேசரி நல்லா தள தளன்னு இருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கலாம். நமக்கு நல்லா ஆறி வரும்போது ரொம்பவே சாஃப்டான கேசரியா இருக்குங்க. இப்போ நான் ஸ்டவ்ல இருந்து இறக்கிட்டேன். நான் முழுசா ஆறுனதுக்கு அப்புறமா சர்வ் பண்றேன். கேசரியோட கன்சிஸ்டன்சி பாருங்க, எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. செம்ம சாஃப்டா இருக்குங்க. அதே போல நல்ல டேஸ்டாவும் இருக்கும். இதே மெத்தட்ல நீங்களும் கேசரி செஞ்சீங்கன்னா அதிகமான குவான்டிட்டியில செய்யும்போது கூட இந்த மெத்தட் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரா வரும். கண்டிப்பா இதே போல இந்த டேஸ்டியான கேசரியை விசேஷ நாட்கள்ல செஞ்சு பாருங்க. மெஷர்மெண்ட்ஸ் மாறாம இந்த கேசரியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.